சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தின் மாயக் கதை. ஒரு இலை தன் கிளையிலிருந்து விலகும் தருணம் உண்டு. அது விழுவதற்காக அல்ல, பறப்பதற்காக. அந்த தருணமே சுவாதி. வாயு காற்றின் தெய்வம். அவரிடமிருந்து பிறந்தது சுவாதி. இது கட்டுப்பட வைக்கும் சக்தி அல்ல, அழுத்தமின்றி அழைத்துச் செல்லும் ஓசை. இது உயிரின் சுவாசம், மனதின் தனிமையை கேட்கும் காற்று. இதை பிடிக்க முடியாது, அதை அனுபவிக்க மட்டுமே முடியும். சுவாதியின் தெய்வமான வாயு சுவாசத்தின் காவலன். அவர் கட்டளையிடுவதில்லை, விடுவிக்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கிறார். செயலின் உண்மை வலிமை இசைவான இயக்கத்தில்தான். பண்டைய ஞானிகள் கேட்டனர், விடுதலை என்றால் என்ன உணர்வாக இருக்கும்? சுவாதி பதிலளிக்கிறது, அது உங்கள் இருகைகளுக்கு கீழே வீசும் காற்றைப் போல் சத்தமின்றி உங்களை உங்கள் பாதைக்கு அழைக்கும். நீங்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, நீங்கள் செல்ல தயார் ஆகிறீர்கள் என்பதற்காக. இவ்வாறு சுவாதியானது இயக்கம், விடுதலை மற்றும் ஆன்மீக சுவாசத்தின் நட்சத்திரமாக ஆனது. வழி திறக்கப்படும். நீங்கள் செல்ல தயாரான போது மட்டுமே. சுவாதி நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம்: காற்றில் அசையும் இளஞ்சேடி, இயக்க வல்லமை, தன்னாட்சி. தெய்வம்: வாயு, சுவாசம் மற்றும் உயிரின் தெய்வம். ஆட்சி கிரகம்: ராகு, ஆசை, பரிமாற்றம், வெளிநாட்டு அனுபவம். தோற்றங்கள்: விடுதலை, சுயதிகை, சுவாசம், மென்மை, அகச்சுழற்சி. குணம்: தாமசிகம், தனிமை நோக்கியது, மேம்பட்டது. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.